வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து விதைகள் தயாராகிடுச்சுங்க. நாளையிலேருந்து நான் விதைகள் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். என்னென்ன க கலரில் விதைகள் வந்து ரெடியாகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அடுக்கு பூவோட விதைகள் வந்து ரெடியாகி இருக்குதுங்க. இது வந்து இந்த முறை தான் நமக்கு வந்து நிறைய வந்து விதைகள் கொடுத்துருக்குது. இது நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்க இதோட விதைகள் வந்து. இப்போ வந்து ஒரே ஒரு விதை மெச்சூர்டாகி நான் இதை எடுத்துருக்குறேங்க. இன்னுமே விதைகள் இருக்குது. இந்த வெள்ளை அடுக்கு பூவோட விதைகளுமே நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுவுமே ஒன்று வந்து மெச்சூர்டாக இருந்தது. இன்னுமே விதைகள் இதுலேயுமே இருக்குதுங்க. இந்த பூவோட விதைகளுமே நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க கொடுக்கறதுக்கு. இது ஒரு எல்லோ அடுக்கு பூவோட செடி தாங்க. இதில் ஒரு விதை இப்போ இருக்குது. ஏற்கனவே ஒரு விதை மெச்சூர்டாகி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது வந்து ரொம்ப அழகான ஒரு கலர் தான். இப்போ இதில் வந்து பூக்கள் இல்லைங்க. இந்த விதைகளுமே நிறைய பேர் வந்து விரும்பி கேட்குற ஒரு விதை தான். இது வந்து ஒரு ரூட் ட்ரைனிங் செஞ்ச அடினியம் செடி தாங்க. இது வந்து ஒரு அழகான ரெட் கலரில் பூக்கள் கொடுக்கக்கூடிய செடி தான். இதில் வந்து முழுக்க விதைகள் இருந்து நான் போன முறை வந்து வீடியோ போட்டிருக்கிறேங்க. ஒவ்வொரு கிளையிலையுமே இதில் வந்து விதைகள் இருந்தது. நல்ல மெச்சூர்டான விதைகளாகவே இருந்தது. பொதுவாக விதைகள் அதிகமாக வைக்கும்போது பூக்கள் வந்து வைக்கிறது குறைஞ்சிடுங்க. இப்போ வந்து விதைகள்லாம் எடுத்ததை உடனே பாருங்கள், நமக்கு வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இந்த பூக்களோட விதை கூட இருக்குதுங்க. இது வந்து பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பூ தான். இதுவரை வந்து அடுக்கு பூக்களோட விதைகளில் எந்த அடுக்கு பூவோட விதைகள் கொடுத்தோம் அப்படிங்கிறத காமிச்சேன். சிங்கிள் பெட்டல் ரெண்டு விதைகள் இருக்குதுங்க, அதை நான் காமிக்கிறேன். இந்த பர்பிள் சிங்கிள் பெட்டலோட விதைகள் இருக்குதுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த முறை வந்து நல்ல மெச்சூர்டாக நல்ல விதைகள் வந்து நல்ல பெரிய விதைகளாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஒயிட் சிங்கிள் பெட்டல் விதைகளுமே அதில் இருக்குது. இந்த ரெண்டு சிங்கிள் பெட்டலுமே கொஞ்சம் வித்தியாசமான கலர் அப்படிங்கிறதுனால இது கூட நான் அதுவுமே வச்சு கொடுக்குறேன். இந்த முறை வந்து நிறைய பேர் விதைகள் கேட்டிருக்கிறதால நான் வந்து எல்லா எல்லா விதைகளுமே நிறைய பேருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால மிக்ஸ்டாக தாங்க நான் வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் விதைகள் கொடுக்கும்போது வந்து தனித்தனியாக பிரித்து தாங்க கொடுத்துருப்பேன். இந்த முறை வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ஒன்றா கலந்து தான் வச்சு விடலான்ட்டு இருக்கிறேன். ஒரு பேக்கிங்கில் இருபத்தி ரெண்டு விதைகள் வந்து நான் வச்சு விடுவேங்க. மொத்தம் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வருங்க. நாற்பது ரூபாய் வந்து கொரியருக்கு வரும். நூற்றி பத்து ரூபாய் தான் விதைகளுக்குங்க. ஒரு விதை வந்து அஞ்சு ரூபாய்க்கும் குறைவாக தான் நமக்கு வரும். விதைகள் வேணும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே எனக்கு வந்து கமெண்ட்ஸ்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயுமே நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இருந்தாலுமே இன்றைக்கி வந்து எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு முப்பது பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வந்து ஒரு முறை மெசேஜ் பண்ணிவிடுங்க.
இன்றைக்கி நான் வந்து விதைகள் கேட்குறவங்களோட லிஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டு நாளைக்கு தாங்க நான் விதைகள் வந்து கொடுப்பேன். அடுத்த வீடியோவில் வந்து விதைகள் எப்படி விதைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேங்க. இப்போது இந்த விதைகள் வந்து நான் பூக்களுடைய நிறத்தோடு நான் வந்து உங்களுக்கு, அதாவது என்ன கலர் பூவோட விதை அப்படிங்கிறத நான் சொல்லியே உங்களுக்கு கொடுத்தாலும் கூட இது வந்து அதே கலரில் வந்து பூக்கள் வந்து வைக்காது. இது வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட விதைகள் வாங்கினவுக்கும் வாங்கினவங்களுக்கும் சரி, நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் தெரியுங்க. புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இப்போது நம்ம வந்து ஒரு கலரில் விதைகள் போட்டோன்னா அதுலேருந்து நமக்கு வந்து வேறு வேறு கலர் தாங்க வருது. அதை வந்து நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டு தான் நான் விதைகள் கொடுக்குறேன். நிச்சயமாக இந்த முறை வந்து அடுக்கு பூக்கள் வந்து நிறங்கள் வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால் நிச்சயமாக இது வந்து பூக்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல கலர்ஃபுல்லான பூக்கள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.